ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மார்கழி என்றாலே ஆண்டாள் எனப்படும் கோதை நாச்சியார் மட்டுமே நம் மனக்கண்ணில் தோன்றுவாள். அனைத்து வைணவ தலங்களிலும் ஸ்ரீதேவி பூதேவிக்கிணையாக ஆண்டாள் பிராட்டியும் போற்றப்படுகிறாள். ஆடிப்பூரத்தில் உதித்தவள் ஆண்டாள். பார்வதி தேவியும் காமாட்சி தாயும் உதித்ததும் பூரத் திருநாளிலேயே. அதனாலேயே ஆண்டாளை பூமி தாயான பூமாதேவியின் அம்சமாக கருதுகிறோம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை கணவனாகவும் தன்னை ஆயர்குலச் சிறுமியாகவும் பாவித்து பாடிய 30 பாடல்களின் தொகுப்பே திருப்பாவையாம். மார்கழி மாதத்தில் கன்னியர் பாவை நோன்பிருக்கும் பொருட்டு நீராடச் செல்ல அதிகாலை எழுந்து பிற கோபியரையும் அழைத்துச் செல்வது போலவும் கண்ணனை எழுப்பி அவன் அருள் பெறுவது போலவும் பாசுரங்கள் அமையப் பெற்றிருக்கும். கண்ணனை வழிபடுவது மட்டுமே எல்லா நலன்களையும் ஒருங்கே பெறுவதற்கான வழி என்று கோதை பாடிய திருப்பாவையிலிருந்து 26ஆம் பாசுரம். இன்று மார்கழி 26ஆம் நாள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் நிலையாயருளேலோரெம்பாவா. இதன் பொருள், அடியவரிடத்து மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலமணி நிறத்தவனே, முன்னோர் முறை தப்பாமல் கடைபிடித்தவற்றுள் ஒன்றான மார்கழி நீராட்டத்திற்கு வேண்டியன யாவை என்று கேட்டால் இதோ சொல்கிறோம். உலகத்தையெல்லாம் நடுங்கச் செய்யுமாறு முழங்கும் உன் சங்காகிய பால் போன்ற வெள்ளை நிற பாஞ்சசன்யத்தை ஒத்த சங்குகள், மிகப்பெரிய முரசெனும் இசைக்கருவி, பல்லாண்டு பாடும் பெரியோர்கள், அழகிய மங்கள விளக்கு, கொடிக்கம்பம், நோன்பிற்கான இடம் ஆகிய இவற்றையெல்லாம் ஊழி காலத்தில் பெரிய கடலில் ஆலிலை மேல் துயில்பவனே எமக்கு தந்தருள வேண்டுகிறோம். நோன்பிற்கு தேவையான பொருட்களை தந்தருளுமாறு ஆயர்குலச் சிறுமியர் கண்ணனை வேண்டுவதாக இப்பாசுரத்தை அமைத்திருக்கிறார் ஆண்டாள் பிராட்டியார். இப்பாசுரத்தில் குறிப்பிடப்படும் பாஞ்சசன்யம் என்பது திருமால் கரத்தில் ஏந்தி இருக்கும் வெண் சங்காகும். இதற்கு ஒரு சுவையான கதை உண்டு.
பஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனி முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் சென்று மறைந்து கொள்கிறான். கிருஷ்ணர் ஒருமுறை சாந்தீபனி முனிவரிடம் மாணவராக வந்து சேர்கிறார். குருதட்சணையாக தன் மகனை கொன்ற அசுரனை அழிக்க உத்தரவிட்டார் சாந்தீபனி முனிவர். கிருஷ்ணரும் அசுரனை சங்காக மாற்றி தன் திருக்கரத்தில் வைத்துக் கொண்டாராம். அசுர சங்கானதால் தான் குருஷேத்திர களத்தில் அதை ஊதும் போது அதன் பேரொலியால் எதிரிப்படைகள் நடுங்குமாம். பார்ப்போற்றும் அம்மாதவன் புகழ் பாடி நாமும் வேண்டும் வரம் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.